சம்மரில் அதிகமாக கிடைக்கக்கூடிய நுங்குவை கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஏன்னா இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. இதில் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால உடம்பு குளிர்ச்சியாக இருக்க உதவுது. ஸோ இதில் நார்ச்சத்து வியர்க்குருவை அகற்ற உதவுது, உடல் எடை குறைக்க, செரிமான பிரச்சனை, கல்லீரலை பாதுகாக்குது. ஸோ இன்றைக்கி நுங்கு பால் சர்பத் பண்ண போகிறோம். அதுக்கு நாலு நொங்கு தோலை நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு நொங்கை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பாதாம் ரெண்டு பிஸ்தா ஆட் பண்ணி அதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ரெண்டு நொங்கு பீஸ் வச்சுருந்தோம்ல, அந்த ரெண்டு நொங்கு பீஸையும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணக்குள்ளே பார்த்திங்கன்னா வழுக்கி வழுக்கிட்டு போகும். அதனால் நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு கட் பண்ணுங்கள். சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ஆட் பண்ணிடுங்க. ஸோ ஒரு டீஸ்பூன் சப்ஜா சீட்ஸை ஃபைவ் மினிட்ஸ் வாட்டரில் ஊற வச்சுட்டு ஆட் பண்ணுங்கள். ஸோ ரெண்டு டீஸ்பூன் சுகர், ஃப்ரிட்ஜில் வச்ச சில்லுன்னு பால் ஒரு கப், அரைச்ச நொங்கு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா ஹெல்த்தியான டேஸ்டான நொங்கு சர்பத் ரெடி. ஸோ இது போல் ரெசிபீஸ்லாம் நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கணும். நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.